வணக்கம் நண்பா, ஒரு சிறப்பான சம்பவம் தான். இன்ஸ்டால ஸ்டோரி போட்ட ஒரு fraud தொக்கா மாட்டிக்கிட்டான்னு சொல்லி ஸ்டோரி போட்டு அடுத்த ஸ்டோரியிலே அவனுடைய ஐடியை பிங்க் பண்ண ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலைங்க. எல்லாரும் போய் அவன்கிட்ட கமெண்ட் பண்ணோன்னே அக்கௌண்ட்டை டெலிட் பண்ணிட்டு போகிற அளவுக்கு நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் சிறப்பாக வச்சு செஞ்சிட்டிங்க. எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வணக்கம் நண்பா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் பேமெண்ட் ஸ்கேம் தான்.
ஓ, குரலி வித்தையா?
ஸோ இந்த ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு தெலுங்கு நண்பர், ஸோ இவர் தான் வந்து என்எஸ்க்கு பெண்டு பைப்பும் 2 கீ செயினும் எக்ஸாஸ்ட்டும் எடுக்கிறான். ஸோ வந்து எல்லா டோட்டலாக எல்லாம் ப்ரைஸ் எல்லாம் சொல்லி பண்ணது என்ன ஃப்ராடு அப்படின்னா இதுதான். பார்க்குறதுக்கு ஒரிஜினல் மாதிரிக்கே இருக்குல்ல, பட் இது வந்து இவன் பே பண்ணவே இல்லை. எடிட் பண்ணானா இல்லை எதுக்குன்னு ஆப் இருக்கா என்னன்னே தெரில. ரெகுலராக இதே தான் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும்.
மீண்டும் மீண்டுமா?
என்ன பண்ணுவானுங்கன்னா பேமெண்ட் போட்ட மாதிரியே இருக்கும், அட்ரஸ்லாம் இவன் ப்ராப்பராக அனுப்பவே இல்லை. ஃபைனலாக என்ன பண்ணுவானுங்க, ஒரு கால் மணி நேரம் கழித்து ஆர்டர் கேன்சல் பண்ணிவிட்டு ரீஃபண்ட் பணம் கேட்பாங்க. ஸோ அப்போ தான் நமக்கு தெரியும். பட் இது நம்ம ரெகுலராக பார்த்து பார்த்து நமக்கே போர் அடிச்சிருச்சு. ஸோ இந்த டைம் கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட என்டர்டைன்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. சார் உங்கள் ஐடி ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம், சொன்ன உடனே நம்மளை பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. சரி இந்த டைம் கொஞ்சம் வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம லிஸ்ட்டில் வந்து ஸ்கேம்னு போட்டாச்சு. ஏன்னா நிறைய மெசேஜ் கஸ்டமர் நமக்கு பண்ணுவாங்க, மற்ற கஸ்டமரை தப்பாக பேசிடக்கூடாதுங்கிறக்காக செக் பண்ணிக்கிறேன். ஓகே இவன் தான் ஸ்கேம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு போட்டு வச்சோம். உடனே அவனுக்கு கால் பண்ணுவோம், ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறானான்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லேயே கால் பண்ண ஆரம்பித்தோம். ரிங் ஆச்சு, பட் எடுக்கவே இல்லை. ஓகே கட் பண்ணியாச்சு, ஸ்கேம்னு போட்டாச்சு. நமக்கு வேறு மெசேஜ் வேறு நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ மறுபடியும் வந்து ஐடி ப்ரூஃப் கேட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து மெசேஜ் போட்டே இருக்கோம். இந்த கட்டத்தில் அவனுக்கு தெரிஞ்சுதா தெரியலன்னு தெரில, நமக்கு சிரிப்பு தாங்க முடியல, பயவுள்ள மாட்டினது கூட தெரியாமல் இன்னும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு.
ஓகே இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. ஓகே இவனோட இன்ஸ்டா ஐடியா பார்க்கலாம்னு சொல்லிட்டு கார்னரில் தெரியும், தேடி பார்த்தேன் காணும், நம்மளை ஃபாலோ பண்ணவே இல்லை ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நான் எல்லா கஸ்டமரையும் ஃபாலோ பண்ண சொல்லுவேன். ஸோ பண்ணும்போது பார்த்தா அதுலேயும் காணும். பட் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ இங்கே தான் நம்ம வந்து தமிழ்நாட்டுக்காரன் நம்ம மூளை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அவன் என்னை ஃபாலோ பண்ண டைம் வந்து 12:30 அந்த ரேஞ்சுக்கு ஃபாலோ பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கான். அவனை நீ இங்கே தான்டா மாட்டினேன்னு சொல்லிட்டு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:30. ஓகே நம்ம ஃபாலோவர் லிஸ்ட்டை ஃபுல்லாக எடுத்துருவோம், இந்த டயத்துக்கு யார் யார் ஃபாலோ பண்ணால் சிக்குவான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து ஃபுல்லாக செக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. மணி இப்போ 5:30ன்னா 12 மணினா கரெக்டாக 5 மணி நேரம் தான் ஆச்சு. 5 மணி நேரத்துக்கு முன்னாடி யார் யார் ஃபாலோ பண்ணா அப்படிங்கிற லிஸ்ட்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ போலீஸில் கூட இப்போல்லாம் பார்ப்பாங்களான்னு தெரில, கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் யாருங்கிறத பக்காவாக கண்டுபிடிச்சாச்சு பிரதர்.
1 hour later.
ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி யார் யார் பண்ணான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த லிஸ்ட்டில் வர்றப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த இதில் போய் அதே மாதிரி பேரில் ராஜேஷ்னு இருந்துச்சு. கிளிக் பண்ணோன்னே என்எஸ் பைக் வந்துச்சு. ப்ரொஃபைலில் என்எஸ் தான் வச்சுருந்தான். கிட்டத்தட்ட அக்யூஸ்ட்டை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லலாம்.
Come here.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு, வேறு கஸ்டமர் எதுவும் தப்பாக பேசிடக்கூடாதா. இவன் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கான், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உடனே அன்ஃபாலோ பண்ணிட்டான். நிறைய பேர் இப்படி தான் பண்ணுவாங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுக்காகவே ஃபாலோ பண்ண மாதிரி நான் ஸ்க்ரீன்ஷாட் கேட்டால் இப்படி தான் பாதி பேர் ஃப்ராட் பண்ணுவாங்க. ஓகே, இதை விட்டுறலாம். ஓகே, இப்போ உள்ளே போய் செக் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அவனோட ஸ்டோரியை செக் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபோட்டோ முடிச்சு ரெண்டாவது ஃபோட்டோ வரும்போதே டிஎஸ் ஏமண்டி சிக்கிட்டடி அப்படிங்கிற மாதிரி தெலுங்குக்காரன் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவன் அட்ரஸும் தெலுங்குன்னு தான் சொன்னான், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் இந்த என்எஸ்ஸை பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. ஸோ அடுத்த ரீல் பார்க்குறப்ப தமிழில் வேறு இருந்துச்சு, அதனால டவுட் இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏமாத்தினா நம்ம தமிழ் வாழா வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்க்கு தான் அவனும் ஆர்டர் பண்ணான். என்னடா என்எஸ் கேட்டாலே ஃப்ராடாக இருக்கீங்க அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. இது தமிழில் இருக்குது இந்த ரீல்ஸு. ஸோ அதனால் ஒருவேளை அவனாக இருக்குமோன்னு மெசேஜ் செக் பண்ணி பார்த்தேன். அவன் நம்மக்கிட்ட மெசேஜே பண்ணல. பட் இதுக்கு முன்னாடி ஃப்ராடு பண்ணவன் வந்து நமக்கு மெசேஜ் இன்ஸ்டாலையும் பண்ணியிருந்தான். ஸோ அதை வச்சு கண்டுபிடிச்சேன். ஓகே, அவனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்பப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா பிளாக் பண்ணிட்டாங்கன்னா எதுவுமே கிடைக்காது. டிரைவில் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன் நண்பா.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
Okay, நேராக உள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா போட்டு ஒரு சின்ன பையன், அஞ்சாவது 10 வயசு இருக்கிற பையன் ஏமாத்தினதுக்கோ ராமகிருஷ்ணா ரெட்டி. ஓ, இந்த வருஷத்துலேயே ரெட்டிக்காரன் நிறைய ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிந்தி வாழவே தெலுங்குக்காரன் ஓவர்டாக் அடிச்சிருவாங்களாட்டு தெரியுது.
டீ ரொம்ப சூடா இருக்கா? ஆமா கோவிந்தா.
ஏகப்பட்ட ஃப்ராடு தெலுங்குலேருந்து தான் வர்றாங்க. மக்களே உஷாராக இருங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாம். ஓகே, அந்த காரணம் இவனும் ஒன்றா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு இதுதான் அந்த ஃப்ராடு. லேடிஸ் பேரை வச்சுட்டு இங்கே பாருங்கள், லைக் வாங்கி தர்றேன் ஷேர் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பொம்பளை பேரில் ஏமாத்தினவன் அவனும் என்எஸ்க்கு தான். ஓகே, ஜூம் பண்ணி பார்ப்போம். பைக்கு எங்கேயும் சிமிலராக ஒர்க் அவுட் ஆகுதா, அவன் தானா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி பார்க்குறேன். ஸோ ரித்திகான்னு சொல்லிட்டு இந்த ஃப்ராட் அக்கௌண்ட்டில் தான் அவன் வந்து இது பண்ணது. அவனையும் இப்படி தான் நான் சிக்க வச்சேன். எந்த ஐடி என்ன எதுன்னு கண்டுபிடிச்சது இப்படி தான். இந்த என்எஸும் அந்த என்எஸும் ஒன்றா அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. பட் அது வந்து பார்த்திங்கன்னா இது பழைய மாடல் என்எஸ். ஸோ வண்டியை பார்க்கும்போதே தெரியுது இது பழைய மாடல் என்எஸ். ஆனால் இப்போ போட்டிருக்கவன் லேட்டஸ்ட் மாடல் நினைக்கிறேன், BS4 இல்லை BS6 இருக்கும். ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறக்காக அங்கேயும் உள்ளே வந்தேன். பேர் மொபைல் நம்பர் அப்புறம் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ இந்த மொபைல் நம்பரும் இந்த மொபைல் நம்பரும் ஒன்றா அப்படின்னு பார்த்தேன். ரெண்டுமே ஒன்றும் இல்லை. ஓகே, ரெண்டு பேரும் வேறு வேறு ஆள் தான் தெரிஞ்சு போச்சு. இவன் பொம்பளை பேரை வச்சு ஏமாத்தின நம்ம ஊருக்காரன், அவனோட இந்த ஐடி வரைக்கும் போயாச்சு, த்ரெட்டு வரைக்கும் உள்ளே போயாச்சு. ஸோ இந்த நம்பர் அந்த நம்பர் மேட்ச் ஆகவே இல்லை. ஓகே, அது வேறு ஃப்ராடு இது வேறு ஃப்ராடுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அக்யூஸ்ட் இவன் தாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதில் ப்ரொஃபைல் ஃபோட்டோ இல்லை, பேர் ராஜேஷ் தான். ஸோ உள்ள வரைக்கும் போய் பார்த்தாச்சு, யாதவ்னு போட்டிருக்கு, ராஜேஷ் அப்படிங்கிறதும் போட்டிருக்கு. மவனை நீ சிக்னடி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகே, இதுக்கு முன்னாடி அவன் ஃபோட்டோக்காக வேறு எதுவும் கொடுத்துருக்கானா, ஃபோட்டோ இருக்கிற மாதிரி தெரில. இந்த ரீல்ஸை கிளிக் பண்ணோடனே என்னது நாமம் போடுறவன் தான் தெரிஞ்சு போச்சு. ஏன்டா டேய், நீ ஒரே ஒரு லட்டு மட்டும்தான்டா உங்களுக்கு ஃபேமஸ்ஸு, இங்கே ஏரியாவுக்கு ஏரியா ஒவ்வொன்றும் ஃபேமஸ்ரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. ஆக்சுவலாக இந்த ரீல் மட்டும்தான் டவுட்டாக இருந்துச்சு. இந்த ரீலை பார்க்கும்போது it's my birthday அப்படின்னு போட்டிருந்தான். இதில் தான் சிக்கனா பாருங்கள், இவன் மூஞ்சியும் கிடச்சிருச்சு. ஓகே, ஸ்டாப், கொஞ்சம் க்ளோஸ்அப் போங்க பார்க்கலாம்.
அவனை கையில் கத்தி வச்சிருக்கான்டா. ஓ, நீ ஏற்கனவே பெரிய ஃப்ராடா நீ. எங்கே பாருங்க, பர்த்டேக்கு எதில் வச்சு கேக் வெட்டுறாருன்னு சொல்லிட்டு கையில் கத்தியெல்லாம் வச்சுருக்கான். கன்ஃபார்ம் ஃப்ராடு இவனே தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எல்லாமே மீச முளை, எல்லாமே முளைக்காத நாய்கள் தான் சுற்றி நிற்கிது. எல்லா நாய்களும் பாருங்க, எல்லா நாயுமே அரகுற நாய் தான். கேக்கை கத்தியில் வெட்டுறாருப்பா, பயங்கரமான ஃப்ராடாக இருப்பான்னு அடுத்து எடுத்து இன்னும் 2 ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தனியாக போடு. ஓகே, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அக்யூஸ்ட் இவன் தான் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ரீல்ஸ்லாம் செக் பண்ணுவோம், வேறு ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு. அடப்பா, இவனுக்கு குழந்தையெல்லாம் இருக்கா, அது வேண்டாம், சீக்கிரம் ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த நாய் இவனோட ஃப்ரெண்டு எல்லாமே சிக்குது பாருங்கள். இந்த ஐடியில் கூட வர்றது எல்லாமே திருட்டு நண்பர்களின் நண்பர்கள். இவர்கள்லாம் திருடர்களுடைய நண்பர்கள். பார்த்துருக்கான். இவ்வளோ நேரம் மெசேஜ் பண்ணால் எதுவுமே பார்க்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளூடிக் ஆகிருக்கு. ஆனால் பண்ணுற மெசேஜ் எல்லாம் மேலே நோட்டிஃபிகேஷனில் லைட்டாக காட்டும் இல்லைங்களா, பிரிக்காமலே அப்படியே பார்த்துட்டே வந்திருக்கான் இவ்வளோ நேரம். ஆனால் ஒரு டைம் டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா நான் மாட்டி மாட்டி கேட்குறேன், தயவு செஞ்சு ரெஸ்பான்ஸ் பண்ணுன்னு. இந்த டைமில் தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இன்ஸ்டா ஸ்டோரியில் வந்து அப்டேட் பண்ணுறோம். டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி, பீக் ஹவர்ஸு. பசங்கள்லாம் வெறித்தனமாக இருந்தாங்க. ஒருத்தன் மாட்டிக்கிட்டான், தமிழ்லேயே ஸ்டோரி போட்டிருக்கான். அவனுக்கு தமிழ் தெரியாது இல்லையா, போட்டு ஸ்கேமுங்கிற ஹைலைட்டில் போட்டிருக்கேன். ஆல்ரெடி இது ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்துருச்சுடாடே, எத்தனை பேர் தான்டா நாட்டில் ஏமாற்றுவீங்க. ஸோ மறுபடி மறுபடியும் அவனுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அதாவது என்ன சொல்கிறது, ப்ளூடிக் வரல, சைடில் நோட்டிஃபிகேஷனில் மட்டும் பார்க்குறான் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு. ஃபைனலாக அவனுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுத்தேன். எங்களுடைய சப் இன்ஸ்பெக்டர் உங்களுடைய ப்ரூஃபை கேட்குறாரு, மவனை நீ மாட்டிக்கிட்ட ஃப்ராடு அப்படிங்கிறத லைட்டாக அவனுக்கு போட்டேன். இந்த மெசேஜையும் பார்த்துருப்பான், இப்போவே அவனுக்கு ஆகி வந்திருக்கும், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. போலீஸ் கேட்குறாரு ப்ரூஃபை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை போட்டேன். இதை பார்க்குறப்ப அவனுக்கு எப்படி இருக்கும், எப்படிடா கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு படி மேலே போகலாம். அவன் ஃபோட்டோ, அதாவது நான் இன்ஸ்டாவில் அவன் ஐடியை பார்த்தது அவனுக்கே தெரியாது, வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் மெசேஜ் பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருப்பான். இந்த டைமில் சர்ப்ரைஸாக ஒரு ஃபோட்டோ அனுப்புனா எப்படி இருக்கும், உண்மையிலே போலீஸ் நம்மளை ஹேக் பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு பயம் வந்திருக்கும். அந்த அளவுக்கு அவனை பங்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆனோடனே அந்த போலீஸ்னு சொன்ன வார்த்தையெல்லாம் கட் பண்ணிட்டேன். ஒரு வேளை இன்னும் சிக்காமல் ஒரு ஆதார் கார்டு எதுவும் அனுப்புவான்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு அளவுக்கு மேலே எனக்கு காண்டாயிருச்சு. நான் எல்லாம் இது பண்ணிட்டேன். இந்த டைமில் தான் இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போட்டு அவனுடைய அக்கௌண்ட்டோட லிங்க்கை அனுப்புனேன். அப்போவே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அப்படி இங்கே வந்து we are closed you, police வந்து உன்னை க்ளோஸாக வந்துட்டாங்க, நீ யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் அனுப்புனேன். அந்த க்ளோஸ்டு யூன்னு போட்ட அந்த செகண்டே அவன் புரிஞ்சுக்கிட்டான், ஓகே இவன் நம்மளை வந்து உண்மையிலேயே வந்து கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவனுடைய அந்த பேர் யாதவ் அப்படிங்கிறதும் அந்த இதில் போட்டிருந்துச்சி இன்ஸ்டாவில். அதை வச்சு கீழே மிஸ்டர் யாதவ்னு போட்டவொடனே அவனுக்கு தெரிஞ்சிருச்சுங்க. அது வரைக்கும் என்னை பிளாக் பண்ணாமல் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தேன் அவன் அடுத்த செகண்டே பிளாக் பண்ணிட்டான். என்ன இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தானே அவனுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வந்திருக்கும். வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் நான் அவனை பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கேன். அவனோட ஃபோட்டோ அவனுக்கே நான் அனுப்பியிருந்தேன்னு வச்சுக்கிங்களேன், அள்ளு விட்டுருக்கோம். பட் அந்த ஃபோட்டோ டெலிவரி ஆகலை. நான் இப்போ ஒன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோட்டோ அவனுக்கே அனுப்புவோம், உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்டா போலீஸு அப்படின்னு சொல்லி அடுத்து நிறையா பெரிய நாடகம் நடத்தலாம்னு நினச்சேன். இந்த ஃபோட்டோ அனுப்புனா இன்ஸ்டாவில் இருந்து எடுத்துன்னு கண்டுபிடிச்சிடுவான். பட் இந்த ஃபோட்டோ அனுப்புனா ரியலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக கார்ப் பண்ணி ஒரு சம்பவம் பண்ணலாம்னு நினச்சேன். பயவுள்ள அதுக்குள்ளேயும் பிளாக் பண்ணிருச்சு. இல்லை அப்படின்னா உண்மையிலே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டேன், போலீஸ் தான் அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு ஆயே போயிருப்பான் அந்த இடத்துல. பட் இந்த ஃபோட்டோ டெலிவரி ஆகலை. ஸோ அப்போயே புரிஞ்சுக்கிட்டேன் நிறைய பேர் பிளாக் பண்ணுவாங்க, அப்போ இப்படி தான் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆகலை, என்னடா ஃபோட்டோ டெலிவரி ஆகலைன்னு சொல்லிட்டு அடுத்து டாட் டாட்டாக அனுப்புகிறேன், எதுவுமே டெலிவரி ஆகலை, நம்மளை பிளாக் பண்ணிட்டான். ஏன்டா நாயடே எனக்கே நாமம் போட பார்க்குறியா, எத்தனை பேர்த்த பார்த்துட்டு போனாங்க.
இருந்தாலும் இப்போ ஒரு சில சொன்னாங்க, ப்ரோ இன்னும் அக்கௌண்ட் இருக்குது ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன தான் பிளாக் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணுறவங்கள மட்டும் தான் பிளாக் பண்ணுறான்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஐடியை பார்த்தீங்கன்னா மறக்காமல் ரிப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆளுங்க இருக்கவே கூடாது. பாருங்கள், கையில் ஆயுதத்தோடு போடுறாங்க, இதெல்லாம் வருங்கால விஷம். ஸோ மறக்காமல் இன்ஸ்டா ஐடி அதில் இருக்குது பாருங்கள், அதில் போய் நீங்கள் தயவு செஞ்சு ரிப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நாய்க்கு கண்டிப்பாக ரிப்போர்ட் பண்ணி அவன் அக்கௌண்ட் இல்லாத மாதிரிக்கு பண்ணுங்கள். ஸோ தயவு செஞ்சு போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ஃப்ராட் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ எல்லாருமே பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ண நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நன்றி நண்பா.